நான் செய்த பாவத்தையும் புண்ணியத்தையும் அனுபவிக்கணும். அனுபவித்து அனுபவித்து தொலைக்கணும். அப்படி அனுபவித்து அனுபவித்து தொலைக்க தொலைக்க எனக்கு ஒரு உண்மை ஒரு நாள் புலப்படும். என்ன உண்மை புலப்படும்? பாவமும் பிறப்பை தரும், புண்ணியமும் பிறப்பை தரும் என்ற அறிவு எனக்கு வரும். அப்போ புண்ணியமும் பிறப்பை தருமா? அப்போ அதையும் செய்யக்கூடாதுங்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும். இல்லை இல்லை, செய்யணும், ஆனால் நான் செஞ்சேன்னு நினச்சி செய்யக்கூடாது. அங்கே தான் அடுத்த பிரச்சனை இருக்குது. முதல்ல பிரச்சனைகள்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சா அப்படியே கலந்து கலந்து போகணுமே. முதல்ல பாவ புண்ணியத்தால் தான் பிறப்பு வருதுன்னு நீங்கள் தெரியணும். அப்போ தெரிஞ்ச பிறகு அதை செய்யாமல் இருப்பது எப்படி? செய்யாமலாம் இருக்க முடியாது, செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதை செய்கிற பொழுது நான் செய்தேன் நான் செய்தேன் என்று நினைச்சிங்கன்னா உங்களுக்கு பிறப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இது நான் செய்யலை, இறைவன் என்னை ஒரு கருவியாக